அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் டென்த், டுவெல்த், டிப்ளமோ மற்றும் பொறியியல் படிச்சுட்டு வேலை கிடைக்காம இருக்கீங்களா? ஸோ அப்படின்னா உங்களுக்காக வீடியோ தான் இது. ஸோ இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராக இருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணி விடுங்க. ஸோ என்னென்னா, நம்மளுடைய தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியும் கொடுத்து வேலைவாய்ப்பும் வந்து வழங்க போகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபேக்ட்ரி ஸ்கில் ஸ்கூல்ஸோட சேர்ந்து தனியார் நிறுவனமான இசட்எஃப் கமர்ஷியல் வெஹிக்கல் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் சேர்ந்து ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறாங்கன்னா, பயிற்சி கொடுத்து அந்த நபர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை வந்து வழங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன டென்த்து டுவெல்த்து படித்தவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் நம்முடைய தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட், அதாவது திறன் மேம்பாட்டுக் கழகமும் மற்றும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பை வந்து வழங்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இசட்எஃப் கமர்ஷியல் வெஹிக்கல் சொல்யூஷன்ஸோட சேர்ந்து இந்த நிறுவனத்தோடு சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க பயிற்சி கொடுத்து வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட நூறு இடங்களில் வந்து ஆட்களை வந்து தேர்வு செய்ய போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு பயிற்சி கொடுத்துட்டு உங்களை வந்து அந்த ஸ்கில் வந்து அவங்க டெவலப் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அதே மாதிரி உங்களை வந்து அந்த எந்த ஸ்கில் உங்களுக்கு கற்று தந்தாங்களோ அதில் வந்து உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி வந்து நூறு இடங்களுக்கு நேரடி நேர்காணல் வந்து நடைபெற்று வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆர்வம் உள்ளவர்கள் வந்து நேரடி நேர்காணல் வந்து கலந்து கொள்ளலாம். ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி நாலு வயது வரை இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து டென்த்து, டுவெல்த்து, ஐ மீன் டிப்ளமோ, பொறியியல் இவங்களுமே வந்து படித்தவங்க நேர்காணலில் வந்து கலந்து கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. இதில் தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு உணவு, சீருடை, காலணி ஆகியவை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு முடித்தவர்களுக்கு பதினாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது மற்றும் கூடுதல் போனஸ் ஆயிரத்தி இரநூறு வழங்கப்படும். டிப்ளமோ முடித்தவர்களுக்கு பதினஞ்சாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு மற்றும் கூடுதல் போனஸுடன் ஆயிரத்தி எழுநூறு வழங்கப்படும். பொறியியல் படிப்பு முடித்தவர்களுக்கு பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் கூடுதல் போனஸ் ஆயிரம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரைனிங்க்கு நம்ம எப்படி அப்ளை பண்ண பார்த்தோம்னா கொடுத்துருக்க லிங்க்கில் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணலாம். ஸோ இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனும் கொடுக்குறேன். ஸோ அதை செக் அவுட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா கூட இங்கே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி அதை பற்றி விசாரிச்சுக்கலாம். ஸோ டென்த், டுவெல்த், டிப்ளமோ, பொறியியல் படித்தவங்க எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். அவங்க வந்து உங்களுக்கு அந்த ட்ரைனிங் கொடுத்துட்டு உங்களை வந்து அவங்க ரெக்ரூட் பண்ணிக்குவாங்க, வேலையை எடுத்துப்பாங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது வந்து வீட்டில் இருக்காங்க, வேலைக்கு போகணுன்னா அவங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணி விடுங்க. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.